புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு ஒரு பதிவு ஒரே ஒரு பதிவு தமிழ்நாடு முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு பதிவு தான் போட்டார் அந்த பதிவுல முதல் வார்த்தை கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழைய கூடாது என்றார்கள் நாம் நுழைந்தோம் அப்படிதான் சொன்னார் அவ்வளவுதான் சொன்னார் அதுல குறிப்பிட்டு இன்னார் இன்னாரை குறிப்பிட்டு இவங்க தான் கோவில் இருக்கும் தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்ட்டு அடக்கி வச்சிருந்தாங்க ஒடுக்கி வச்சிருந்தாங்க ஆதிக்கம் செலுத்திருந்தாங்கன்ட்டு யாரையும் குறிப்பிட்டு சொல்லல கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழைய கூடாது என்றார்கள் நுழைந்தவங்களும் பொதுவாக தான் சொன்னாரு ஆனா பாருங்க அந்த பொதுவாக குறிப்பிட்ட அந்த வார்த்தை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏங்க ஐயோ மாலா எரிக்க தாங்க முடியலடி முடியல அதுவும் யாருங்க சார் தான் நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் சார்தான் பொங்கறாரு பொங்கறாரு பொங்குறாரு பொங்கி பொங்கல் வைக்கிறாரு முதல்வர் அவர்கள் பதிவிட்ட அந்த வரியில் இருக்கிற அந்த பதிவை பார்த்துட்டு பொங்கி பொங்கல் வைக்கிறாரு பொங்கல் வச்ச அந்த பொங்கலோட எப்பிசோடு தனியா பதிவு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா அந்த தான் இது முதல்வர் சொன்ன விஷயத்த யாரை குறிப்பிட்டு சொன்னார் எங்களுக்கு தெரியாதா அது கூட தெரியாம நாங்க இருக்கிறோமான்ட்டு அவர் தான் கேட்டார் கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழையாதே என்றார்கள் நுழைந்தோம் யார் நுழைஞ்சாங்க யார் நுழையாதேன்னு சொன்னாங்க எந்த காலத்துல சொன்னாங்க யாரையோ குறிப்பிட்டு சொல்றாங்க கோவில் இருக்கும் தெருவுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்னாங்க நாங்கள் நுழைஞ்சோன்ட்டு ஆனால் பாருங்க எங்களை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றாருன்னு எங்களுக்கு இது கூடவா தெரியாதுன்ட்டு அவரே பாருங்க அட்டனன்ஸ் போட்டு உண்மையை ஒத்துக்கிறாரு நாங்கள் தான் அடக்கி உடுக்கி எல்லாரையும் பாருங்கள் கோவிலுக்குள்ளே வரவிடாமல் தடுத்து வச்சுருந்தோம் அவர் எங்களை குறிப்பிட்டு தான் முதல்வர் சொல்கிறாருன்ட்டு அவங்க தான் உண்மையை ஒத்துக்கிறாங்க முதல்வர் ஸ்டாலின் கிட்ட நேராக சொல்கிறேன் நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்று தெரிய தெரிய முடியாத அளவுக்கு மோசமானார்கள் நாங்கள் நீங்கள் தான் குறிப்பிடுகிறீர்கள் என்று நன்றாக எனக்கு தெரியும் எதை குறிப்பிட்டு இவர்கிட்ட கேள்வி கேட்டாலும் யாருங்க சொன்னது உங்களுக்கு தெரியுமா ஆதாரங்க தான் உங்ககிட்ட ஆதாரங்க தான் உங்ககிட்ட கேட்குறாரு இப்போ முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையை குறித்து இவர் தான் பாருங்கள் ஒரு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துனு இருக்கிறாரு கத்தினுக்கார் கதையின்னு இருக்காரு அப்படி கத்தினுகிற இவர்கிட்ட எதையாவது கேள்வி கேட்டால் ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க இப்போ புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கோவில் இருக்கிற தெருவுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு கோவிலை குறிப்பிட்டு தான் சொன்னார் முதல்வர் அவர்கள் ஆனால் பாருங்கள் கோவில் கோவிலு சார்பாளர்களாகிய நாங்கள் குடியிருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா வீடு அந்த வீடு இருக்கிற தெருவுக்குள்ளவே யாராவது வந்தால் எங்க சமூகத்தை தவிர்த்து வேற யாராவது சமூகத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா அதுவும் பாருங்க நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் அவங்க குடியிருக்கிற தெருவுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சாரை சொன்னாரு ரோட்ல ஒரு நாடார் பையன் நாடார் குளத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில் வீட்டுல கால் பிடிச்சு விட்டுருப்பாங்க தாத்தாவுக்கு எங்க அம்மாவில் சின்ன குழந்தை சொல்றான் அந்த பையனை தலையில கட்டி தொந்த விட்டு அடிச்சிருக்காரு தாத்தா அவன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் ஆ வேற யாரும் சொல்லி கேள்விப்பட்டதை செவி வழியாக கேட்டு நாங்கள் சொன்னோன்னு சொல்கிறதுக்கு உலவ இயக்குனர்லாம் நாங்கள் கிடையாதுங்க அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு அந்த பையனை தலையில கட்டி தொந்த விட்டு அடிச்சிட்டாரு யார் ஓய் அடக்கி வச்சது நாங்கள் அடக்கி வச்சதை நீங்கள் பார்த்திங்களா கோவிலுக்குள்ளே உங்களை விட மாட்டோன்னு நாங்கள் தான் சொன்னமான்னு கேட்டாங்க இல்லைங்களா கோவில் இல்லைங்க நாங்கள் குடியிருக்கிற வீட்டு தெரு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சு அடக்கி வச்சிருக்கீன்னு சொல்கிறாங்களே சார் யார் யாரை நுழையாதேன்னு சொன்னாங்க கோவிலுக்குள்ள யார் போய் உங்களை நுழைய கூடாதுன்னு சொன்னாங்க நாங்களா சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அப்போ கோவில் நுழைவு போராட்டம்னு நடத்துறாங்க இல்லைங்களா அந்த போராட்டத்துக்கு வைத்தியநாத ஐயர் தலைமை தாங்கந்தா நம்ம ரங்கராஜ் இந்த ரங்கராஜ் இல்லைங்க நம்ம சாணக்கிய ரங்கராஜே சொன்னாரு மதுரையில வைத்தியநாத ஐயர் தான் வந்து கோயில் நுழைவு போராட்டத்துக்கு தலைமையேற்றவர் ஒரு நாள் உங்க வரலாறு சொல்லிடுறேன் மதுரையில வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார்னு சொல்றாங்க இல்லைங்களா சரி யாரோ எதிர்த்து அவங்க கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினாங்க இந்த சமூக சீர்களை எதிர்த்து சமுதாய சீர்கேட்டை எதிர்த்து மதுரையில வைத்தியநாத ஐயர் தலைமையில் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டதாக சொன்னவங்க யார் உருவாக்கி வைத்த சமுதாய சீர்கேட்டை எதிர்த்து கோயில் நுழைவு போராட்டம் நடந்ததுன்னு சொன்னோம் இல்லீங்களா இப்போ உதாரணத்துக்கு நாங்க என்ன போய் பண்ணியிருந்தோம் நாங்க யாரையும் நுழையக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே கோவிலுக்குள்ளே நுழைவது என்பது வேறு இப்போ அப்படியே ட்விஸ்ட் பண்றாங்க கோவிலுக்குள்ள நுழைவது என்பது வேறு கருவறைக்குள்ள நுழைவது என்பது வேறு ஒரு நிமிஷம் கோவிலுக்குள்ள போறத பத்தி பேசுறோமா கோவில் கருவறைக்குள்ள போறத பத்தி பேசுறோமா கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியுமாங்க இல்லைங்களே நீங்க கருவறைக்குள்ள போக கூடாதுன்னு சொன்ன விஷயத்த அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டீங்க கோயிலுக்குள்ளவே நாங்கள் ஏதோ நுழைய கூடாதுன்னு சொன்ன மாதிரின்னு இப்போ பிளேட்டை மாத்துறாங்க இப்பா சமுதாய சீர்கேடு கோபுர தரிசனம் சூத்திரர்கள் கோபுர தரிசனம் செய்வது மட்டும்தான் பாருங்க அதுவும் வெளியே இருந்து கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து கோபுர தரிசனம் மட்டுமே பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு ஓடி போயிடணும் கோவிலுக்குள்ளெல்லாம் வரவே கூடாது வரணும்னு நினைக்கவே கூடாதுன்ட்டு எழுதி வச்சிருக்கதே யாருங்க நாங்க பண்ணோமா நாங்க பண்ணோமான்னு எல்லாத்தையும் எங்க மேல படி வைக்கிறீங்க இல்ல நானு இல்லவே இல்லைங்கற இல்லவே இல்லைங்கற விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு பகுத்தறிவும் கல்வி அறிவு எல்லாம் வளர்ந்த பிறகு இப்போ இந்த சமயத்துல இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க ரொம்ப நல்லவர்களை போல காட்டிக் கொள்வதற்கு புதுசா பாருங்க ட்விஸ்ட் பண்ற வேலையை பார்த்துன்னுக்கிறாங்க நாங்க எங்க போய் பண்ணோம் நாங்க எங்க பண்ணோம் அதெல்லாம் நாங்க பண்ணவே இல்லை ஓய் நாங்க எங்க அடக்கி வச்சிருந்தோம் ஒடுக்கி வச்சதோண்டு பா ரங்கராஜ் அவர்கள் சொன்னார பிராமணர்கள் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அது எந்த மொழியில இருக்கும் உங்களுக்கு புரியுதுக்காக சொல்றேன் பிராமணர்கள் ஒன்று உருவாக்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடிப்படையில் பிராமண உருவாயினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கி இருப்பாங்க வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கி இருப்பாங்க வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கி இருப்பாங்க அப்போ அந்த காலத்துல எந்த காலம் எங்க காலம் போயின்னு சொன்னாங்க இல்லைங்கன்னா அந்த காலத்துல சமஸ்கிருத வழியில் எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள் அதுவும் பாருங்க பெண்களை குறிப்பிட்டு எந்த அளவுக்கு எவ்வளவு மோசமாக எழுத முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாக பெண்களை குறித்து சமஸ்கிருத மொழியில் எழுதி வைத்ததுக்கெல்லாம் யாருங்க காரணம் இல்லவே இல்லைங்கிற நாங்க எங்க இதெல்லாம் பண்ணோம் நாங்க எங்க போய் உங்களை எல்லாம் அடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா மனு சாஸ்திரம் மனு தர்மம் மனு சட்டம்னு சொல்றாங்க இல்லைங்களா அந்த மனு சட்டம் என்ன சொல்லுதுங்க சும்மா சின்ன ஷாம்பிளுக்கு பிராமணனுக்கு பணிபுரிவது ஒன்றே சூத்திரனுக்கு விதிக்கப்பட்ட தர்மமாகும் இல்லவே இல்லைங்கற பிராமணனுக்கு நல்ல வேலை பாருங்க முன்னாடியே டிஸ்கிளைமர் சொல்லியே ஞாபகப்படுத்திடுறோம் டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறாங்க இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வார்த்தைகள் அனைத்தும் பாருங்க இருக்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் எடுத்து போடுறோம் நாங்களாம் இல்லாத எதுவும் சொல்லலைங்க அதனால பாருங்க இந்த சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்க அந்த சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்கன்னு யாரும் எங்கள் வீடு சண்டைக்கு வராதிங்க பிராமணனுக்கு தேவை எழும்பொழுது சூத்திரன் பொருள் இருக்கு இல்லைங்களா அதை தாராளமா எதுவா இருந்தாலும் தாராளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம் இல்லவே இல்லைங்கிற அடுத்து பாருங்க சட்ட ரீதியாக சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு சட்ட ரீதியாக எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க மனு சட்டத்தில் பிராமணனுக்கு மரண தண்டனை விதிக்க கூடாது தலையை மொட்டை அடிப்பதே பிராமணனுக்கு மரண தண்டனையாக கருதப்படும் பாத்தீங்களா நம்மெல்லாம் எல்லாம் அசால்ட்டா தேவைன்னு சொல்லும்போது போது மொட்டை அடிச்சிடணும் ஆனா பாருங்க சார்வாள்கள் எதில கொண்டு போய் உயிரை வச்சிருக்காங்க பாருங்க மயிறு நாங்க சொல்லுங்க சட்டப்படி மனு சட்டப்படி சட்டத்துல எழுதி வச்சிருக்காங்க எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் பாருங்க உயிரே நாங்க அங்கதான் வச்சிருக்கோம் அதுலதான் வச்சிருக்கோம் மரண தண்டனை எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா

நாங்க உங்களை அடக்கி வச்சுருந்தோம் அப்படின்னு இப்போ காலம் முழுக்க எங்களுக்கு பணிவிடை செய்வது மட்டும்தான் சூத்திரனோட கடமைன்னு சொல்லி அசாம் மாநில முதல்வர் ஒரு பதிவை ஒன்று போட்டிருந்தாரு யாருங்க நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த அசாம் மாநில முதல்வரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அதிகாரபூர்வமாக அவரோட பேஜிலிருந்தே ஒரு ட்விட்டே பண்ணியிருந்தாரு பிராமணன் வைசியன் சத்திரியன் இந்த மூன்று வர்ணங்களுக்கும் சேவை செய்வது ஒன்று தான் சூத்திரனின் கடமை என்று பார்த்துக்கோங்க ஒரு மாநில முதல்வராக அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டி நீங்களே என்னங்க வேமா சூசோ இல்லாமல் இந்த மாதிரிலாம் ஒரு பதிவை போடுறீங்களேன்னு கேள்வி கேட்டதற்கு பிறகு டக்குன்னு பாருங்க சாட்சிக்கு கிருஷ்ண பகவானை உள்ளே ஈத்துட்டாரு இப்போ கிருஷ்ண பகவானை சாட்சிக்கு ஈர்த்தது யாருங்க என்னங்க இந்த மாதிரி கேவலமான பதிவு எல்லாம் மக்கள் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதை அடுத்து இந்த மாதிரி கேவலமா நான் சொல்லணுங்க கிருஷ்ண பகவான் தான் எழுதி வச்சிருக்காரு கிருஷ்ண பகவான உள்ள இத்தது இவர் தானே அப்ப கடவுள் சொல்லும் போது அந்த கருணையான கடவுள் மனிதர்களை படைக்கும்போது ஒரு மனிதன் இப்படி தான் இருக்கணும் இன்னொரு மனிதன் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கிற அவனுக்கு நீ இப்படியே இந்த சேவை செஞ்சால் அழிஞ்சி போகணும் அப்படின்ட்டு எந்த கருணையும் உள்ள கடவுளாவது அந்தம்மா படைப்பாங்களாங்க அப்படி ஒரு வேளை படைத்தால் படைத்த அந்த கடவுளுக்கு கருணை இருக்குன்னு சொல்லுவாங்களா அல்லது அந்த கடவுள் கடவுளான்னு கேட்பாங்களா ஏங்க ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தோட சுய லாபத்திற்கு அந்த கூட்டம் மட்டுமே உயர்ந்து வாழணும் அப்படின்னு ஒரு சுயலாபத்திற்கு நீங்களாக எழுதி வச்சுட்டு எங்கேயோ இருக்கிற யார் மேலேயோ பழி போட்டு அவரையும் தேவையில்லாமல் எங்கள் வம்பு சண்டைக்கு இழுக்கிறீங்கன்னு கேட்டதை அடுத்து அந்த அசாம் மாநில முதல்வர் பாருங்க அந்த ட்விட்டரே டெலிட் பண்ணிட்டாரு ஆனால் டெலிட் பண்ணிட்டாலும் ஒரே ஒரு உண்மையை மட்டும் ஒத்துக்கினார் இல்லைங்களா பிராமணன் வைசியன் சத்திரியன் இந்த மூணு வர்ணத்திற்கும் சூத்திரன் காலம் முழுக்க கடமை செய்வது ஒன்றே பாருங்க அவர்களுக்கு விதிக்கப்பட்ட இயல்பான கடமை என்று பகவானே எழுதினார்னு தான் பாருங்க சாட்சிக்கு ஆதாரத்தையும் எடுத்து போட்டாரு இப்போ இதே வேற யாராவது இந்த பக்கத்தை எடுத்து போட்டிருந்தா ஓய்யோய்யோ இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி கிருஷ்ண பகவானை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு வந்திருப்பாங்க ஏன் இப்போ ஹிமந்த பிஸ்வாஸ் கிட்டா சண்டைக்கு போக வேண்டியதானே என்ன ஏன் நீ சொல்லிட்டு தேவையில்லாம கிருஷ்ணன் மேல பழி வைக்கிறேன்னு சொல்லி நேர்மையா நீதியா பார்க்கணும்னு சொன்னா தமிழ்நாடு முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் நியாயமாதான் சொல்லியிருக்காரு ஹிமந்த பிஸ்வா சர்மா மாதிரி அசாம் மாநிலத்தோட முதல்வர் போல எழுதலையே இதை போல தான் எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி இருந்ததுங்க இதை போல நாங்க மாத்தணும்னு சொல்லி ஆனா பாருங்க எதாவது கேட்டா எதாவது சொன்னா என்னங்க நீங்க என்ன ஸ்டாலினோட மவுத் பீஸா நீங்க ஸ்டாலினோட மவுத் பீஸா என்ன சார் நீங்க ஸ்டாலினோட மவுத் பீஸா மவுத் பீஸா அப்படி வாங்க உள்ள மார்க்குக்குள்ள வந்தா தான எடுத்து போட முடியும் பதிலா இப்போ அடுத்துங்களை பார்த்து கேக்குறாரு இல்லைங்களா நீ என்ன மவுத் பீஸா மவுத் பீஸா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சார்வாள்கள்லாம் என்னங்க நீங்க கடவுள்களோட மவுத் பீஸா கடவுள் அப்படி சொன்னார் கடவுள் இப்படி சொன்னார் கடவுள் எங்களை உயர்ந்த இடத்துல இருக்க சொன்னார் கடவுள் உங்களை கொஞ்சம் கம்மியான இடத்துல இருக்க சொன்னார் நாங்கள் போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்ச புண்ணியவான்கள் என்று எங்களுக்கு கடவுள் சொன்னார் எல்லாம் போன ஜென்மத்தில் பாவம் செய்த பாவிகள் என்று சொன்னார் நாங்கள் கோவிலுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னார் நீங்கள் கோவிலுக்கு வெளியே இருக்கணும்னு சொன்னார் கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார்ன்னு சொல்கிறத்துக்கு கடவுள் சொன்னாரா இல்லையா கடவுளோட மவுத் பீஸ் ஆயுங்க கடவுளுக்கு பதிலா இவங்க சொல்றதுக்கு சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் அவர்தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் ஏனா வி பிலீவ் இன் ரீபர்த் வி பிலீவ் இன் கர்மா அவ பூஜை பண்றவள கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்ளோ வசந்த இடத்துல பிறந்திருக்கார் சரி கடவுள் எப்ப சொன்னார் யார்கிட்ட சொன்னார் எதன்படியாக சொன்னார் எப்போ எழுதி வச்சாரு எந்த நாளில் எந்த தேதியில் எழுதி வச்சிருக்காரு அதுவும் பாருங்க குறிப்பிட்டு இந்த புத்தகத்தில் நாங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கணும் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்ட்டு எதில் எந்த சமயத்தில் எந்த தேதியில் எழுதி வைத்தார் கடவுள் அப்படி கடவுள் எழுதிய அந்த மூல பிரதி யார்கிட்ட இருக்கு ஏன்னா சார்வால் தான் பாருங்க அந்த பொங்கற இன்டர்வியூல சொன்னாரு எங்களுக்கு இந்திய சட்டம்லாம் ஒத்துக்காது அடக்காது அடங்காது அதுக்குள்ளோ எங்களுக்கு வேத சட்டம் தான் பொருந்தோன்னு அது வேதம் என்ன சொல்லியிருக்குனாக்க வந்தனர்களுக்கு மட்டும்தான் ஆறு தொழில் கொடுத்துருக்கு இருக்கு இல்லைங்களா வேத சட்டத்தில் அந்த வேத சட்டத்தில் யார் எழுதுனாங்க ஏன்னா குறிப்பிட்டு இன்னார் தான் இந்த கடவுள் தான் எழுதுனாருன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு கடவுள் கிடையாது ஏகப்பட்ட கடவுள் அந்த லிஸ்ட்டு எடுத்துவிட்டா அடுத்த எபிசோட் வரைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவ்வளவு கடவுள் பட்டியல் இருக்குது அந்த பட்டியல் பட்டியலாக இருக்கிற அந்த கடவுளில் எந்த கடவுள் உங்களுக்கு வேத தான் பொருந்தும்னு எழுதி வச்சார் எப்போ எழுதி வச்சாருன்னு தெரிய சொல்லணும் இல்லைங்களா ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்கன்னு இவர் தான் கேட்குறாரு அப்படி ஆதாரம் இருக்கான்ட்டு அந்த தேதியை சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு தான் பாருங்க அனாதி அது அனாதின்னு சொல்லி எஸ்கே பாவ பாக்குறாங்க இருக்கட்டும் தப்பு கிடையாது அனாதியாவே இருக்கட்டும் இப்போ அனாதி யார் பார்த்ததுங்க ஏதாவது இருக்கணும் இல்லைங்களா பிரைமரி எவிடன்ஸு இருக்குங்களா இப்போ எதை கேட்டாலும் ஆதாரம் கேட்குறாரு இல்லைங்களா குறிப்பாக ஐயா வைகுந்தர் அவர்களை பற்றி கேட்கும்போது அவர் என்ன இடக்கு முடக்காக பேசினார் பாருங்க

வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு வைகுந்தர் கார் அவர் இதுக்கு தனியா ஒரு மைகுந்த காலம் ஐயா வாழ்ந்தீங்களா வைக்கு வைகங்கால வாழ்ந்தீங்களா அப்படிங்களா வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களான்னு டக்குன்னு கேட்டார் இல்லைங்களா அப்போ ராமர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா இல்லவே இல்லைங்கற அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு நம்பணும் நம்புவோம் தப்பு கிடையாது அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு அறுபதாயிரம் வயசுக்கு அப்புறம் அந்த அறுபதாயிரம் வயசு கொண்ட அந்த மனிதருக்கு குய்ந்த பொந்தது அவர் அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்துட்ட பிறகுதான் ஆட்சி பண்ணிட்ட பிறகுதான் ராமர் ராமன் ராமர் பிறக்குரை இப்போ இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு அறுபதாயிரம் வயசு கொண்ட ஒரு மனுஷனுக்கு குய்ந்த பொந்ததுன்னு சொல்லும்போது அப்ப அந்த சமயத்துல யார் பக்கத்துல இருந்து பார்த்தது அறுபதாயிரம் வயசு மனுஷனுக்கு குழந்தை பொந்ததுன்ட்டு சரி பக்கத்துல இருந்து பார்க்கறனாலும் எந்த டாக்டர்ஸ் டெலிவரி பார்த்தாங்க அந்த டாக்டர்ஸ்லாம் இப்போ உயிரோடு இருக்காங்களா ஏதாவது பிரைமதி எவிடன்ஸ் இருக்குங்களா இவங்கதான் பாருங்க பிரசவம் பார்த்தாங்க அறுபதாயிரம் வயசு கொண்ட மனுஷனுக்குன்னு சொல்லி இல்லவே இல்லைங்கிற வைகுந்தர் காலத்துல நீங்க இருந்தீங்களா வாழ்ந்தீங்களான்னு கேட்கும்போது அறுபதாயிரம் வருஷம் அறுபதாயிரம் வருஷம் நான் சொல்லிடுவேன் ஆனா இல்லன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் கொடுக்கணும் அதுல அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆண்டு நான் நீங்க இல்லன்னு சொன்னாக்க அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆளலைன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் தரணும் அறுபதாயிரம் வருஷத்துக்கு வாய்ப்பு தான் எப்படிங்க ஒரு லட்சம் வருஷம் ரெண்டு லட்சம் வருஷம் மூணு லட்சம் வருஷம் எல்லாத்தையும் சொல்லிடுவா ஏத்துக்கணும் இன்னைக்கு நேத்துக்கு வந்த அரசியல்வாதி ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் நான் இருக்க முடியாது இவர்கள் அரசியல் ஓட்டுக்காக என்ன வேணா பேசுவாங்க உண்மை உண்மையை தான் சொல்லணும் இப்போ ஒரு கோடி எழுபது லட்சம் வருஷம் எழுபது கோடி எழுபத்தி ஏழு வருஷம் சொல்லணும் அதே எதுக்கு நம்ம குறைக்கணும் அதே எதுக்கு நம்ம குறைக்கணும் ஏன்னா சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வைகுந்தர் காலத்தை குறித்து கேள்வி கேட்டாலே நீங்க அந்த காலத்துல வாழ்ந்தீங்களான்னு கேட்கும் போது அப்போ அறுபதாயிரம் வருஷம் எழுபது வருஷம் கோடி வருஷம் அந்த வருஷத்துல யார் போய் வாழ்ந்ததுன்னு கேட்பாங்க இல்லீங்களா இல்லவே இல்லைங்களா ஏன் கேட்கக்கூடாது அனாதின்னு சொல்லிட்டா விட்டுனோ ஆதி அந்தம் அனாதின்னு சொன்னதற்கு பிறகும் நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா இங்கே ஸ்பாட்லயே உங்க மேல புகார் கொடுப்பேன் வழக்கு போடுவானே முடியும் என்னால வேற யாரும் உங்க மேல வழக்கு தொடர வேண்டாம் நான் வரத்த இப்போ இங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் குடிப்ப போடுங்க சார் போடுங்க வழக்கு தப்பு கிடையாது ஆனா பாருங்க எங்க பார்த்தாலும் பாருங்க அவங்க மேல வழக்கு போடுவேன் இவங்க மேல புகார் கொடுப்பேன்னு சார் தான் எப்ப பார்த்தாலும் அடிக்கு மேல அடி நீதி மன்றத்துல வாங்குறாரு இப்படி தான் பாருங்க தேவையில்லாத இல்லாத வழக்கெல்லாம் போட்டு ஐயா என் மேல எந்த தப்பு இல்லையா மன்னிச்சுக்கங்கன்னு பாருங்க ஓபன் நீதி மன்றத்துல மன்னிப்பு கேட்டதே பாருங்க ரங்கராஜன் நரசிம்மன் தான் இல்லவே இல்லங்கற அபராதம் கட்டனது யாருங்க

இப்பவும் அந்த காலத்துல கூட கிடையாது இப்பவும் டிஜிட்டல் வடிவத்துல விஸ்வகர்மானு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து லோனை கொடுத்து அமைக்க வைக்கிறாங்க பாருங்க இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு கேட்கறாரு இல்லைங்களா இப்ப சார்வாள்கள் அவங்கள எந்த அளவுக்கு நாங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் அதுவும் பாருங்க எந்த விஷயத்துல குறைந்த வரம் கொடுக்கறதுல இப்ப விஞ்சிருக்கா அந்த கத்திரிய ராஜாவின் பத்னிகள் குழந்தை இல்லை என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோஹிதர் சொன்னாராம் ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தையை பெத்துக்குங்கோ குழந்தையை பெத்துக்குங்கோ குழந்தையை பெத்துக்குங்கோ இதையெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்னையான பானு கவுண்டம் பண்ணி கேட்கற மாதிரி நம்ம உலக இயக்குனர் உலக இயக்குனர் அன்கோவை சேர்ந்தவங்க காதல விழுந்தா என்னங்க நினைப்பாங்க என்ன ஆவங்க இதை விட கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில் ஆதாரம் வேணுமா திரு திருவா திரு திருவா மேடை கட்டி மைக்க போட்டு அவங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்கிறாங்க நாங்கள் பாருங்க குழந்த வரம் கொடுக்கறதுல கூட எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருந்தோம்னு சொல்லி குழந்தையை பெற்றுக்கோங்கோ இல்லவே இல்லைங்கிற குழந்தையை பெற்றுக்கோங்கோ இல்லவே இல்லைங்கிற அப்போ இந்த அதிகாரத்தெல்லாம் அதுவும் அடுத்தவங்க பரம்பரையை வளர்க்குற அளவுக்கு உண்டான குழந்த வரம் கொடுக்குற அதிகாரத்தெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தாங்க ஏதாவது பிரைமரி எவிடன்ஸ் அது சம்மந்தமாக இருக்குங்களா

இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாரும் சனாதனிகள் கிடையாது இந்து மதத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்கும் சனாதனம் சொந்தம் கிடையாது வேதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் சனாதனிகள் நம்ம நாட்டில் ஏகப்பட்ட வழிபாட்டு முறைகள் இருந்தது அவை எல்லாத்தையும் மொத்தமா இந்து மதத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அதில் ஒரு முறை தான் பாருங்க சனாதனிகள் என்கின்ற முறைன்றாரு அப்ப சனாதனமே இந்து மதம் கிடையாது இந்து மதம் என்பது ஒட்டு மொத்தமாக சனாதனம் கிடையாதுன்ட்டு நம்ம சொல்லுங்க நாங்க எங்கோ போய் சொன்னோம் சொன்னோன்னு அவரேதான் பாருங்க எல்லாத்தையும் சொல்லினுக்காரு

அடிப்படையில நீங்க சொல்லக்கூடிய கோட்பாட்டு ரீதியில நாங்க வாழணும் இதுதானே அப்பதான் வேதமா இருப்பீங்க இல்லன்னா நீங்க கிடையாது இப்பதான் கேட்டாரு நாங்க எங்கோ உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு சொல்லி அதே ஸ்பாட்ல வேற எங்கேயும் இல்ல வேற எந்த சேனல்ல கிடையாது அதே இன்டர்வியூல ஸ்பாட்லயே நூறுபிச்சாரு நாங்க தான் போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு சொல்லி நீங்க வைக மார்க்கெட்டில் இல்லம் வைதிக மார்க்கெட்டில் இல்லாதவர்களுக்கு வைதிக கோவில்ல எந்த விதமான வரக்கூடாது நான் சத்தம் காசு இருக்கேன் அடடா இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலீங்களே சாருக்கு நாங்க பண்ணமா நாங்க பண்ணமான்னு பண்ணத பண்ணினுங்க எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாதே உண்மையை இல்லவே இல்லைங்கற அப்படி உண்மைய சொன்னா அதே இடத்துல இன்னொரு மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சாரு பாருங்க உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு என்ன வயசாது கேமராமேன் உங்களுக்கு என்ன வயசாகுதுன்னு எல்லாரையும் கேட்டுட்டு அப்ப இங்க இருக்கவங்கள விட நான் தான் ரொம்ப வருஷம் ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது இந்த பாருங்க கோவிலுக்குள்ள யாரையும் வரக்கூடாதுன்னு தடுத்ததை நாங்க பார்த்தது இல்ல தான் வயசு நாலு வயசு எனக்கு சரியா எனக்கு தெரிஞ்சு நான் எந்த இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு இடத்துல பார்க்கல அப்ப சாருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொல்லும் போது அவருக்கு விவரம் தெரிஞ்சு இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ளோ கோவிலுக்குள்ள யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்ததை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லும்போது போது இந்த ஐம்பத்தி நாலு தான் இந்த முன்னேற்றம் நடந்ததுன்ற ஒரு உண்மையை சாரே ஒத்துக்கிறாருன்னு ஏத்துக்கலாமா கேளுங்க அதுக்கும் சப்பக்கட்டு கட்டுவாங்க ஐம்பத்தி நாலு வருஷம் இல்லங்க நூறு வருஷம் நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த காலத்திலோ எப்பவோ இதை போல நாங்க எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்றது உண்மையா இருந்தா கூட எப்பவோ எந்த காலத்துலையோ செய்ததை வச்சு இப்போவும் எங்க இதை போல பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க அப்படி வாங்க வழிக்கு எந்த காலத்துலேயோ எப்பவோ எப்பவோன்னு சொல்றாங்க இல்லைங்களா அப்போ எங்க இப்போமோ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எட்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப மசூதி இருக்கிற இடத்துல கோயில் இருந்தது அந்த கோயிலை தான் மசூதி அந்த காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டினாங்க அதை இடிக்கணும்னு சொல்லி எந்த காலத்திலேயோ இருந்த கோவிலை குறித்து இப்போ ஏங்க சண்டை வரீங்க கண்ணுக்கு முன்னாடி மனுஸ்மிதி இப்போவும் நம்ம ஊருக்குள்ளே சுற்றி தான் இருக்குது அப்படி கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரத்தை குறித்து எப்பவோ எந்த காலத்திலயோ ஒருவேளை அவருக்கே குழப்பம் அந்த மாதிரி இருக்கிற மனுஸ்மிருதிக்கு மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம் கண்ணுக்கு முன்னாடி சுத்தி நிற்கிற இந்த மனு ஸ்மிருதிக்கே எந்த காலத்திலேயோ எப்பவோ எழுதி வச்சதுன்னு சொல்லும் போது அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்தை குறித்து இந்த இடத்துல இப்படி தான் இருந்தது இப்படி இருந்தது அப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி இப்பவும் சண்டைக்கு வருது யாருங்க அந்த மசூதியை இடிக்கணும் இந்த மசூதியை இடிக்கணும்னு சொல்லி இன்றைக்கு ராமர் கோயிலை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா இந்த பாபர் மசூதி சம்மந்தப்பட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பில் என்னென்னு சொல்லியிருக்காங்க ஆமாங்க இந்த இடத்துல கோயில் இருந்தது கோயில் இருந்த இடத்துல தான் பாருங்கள் அந்த பாபரி மஸ்ஜித் பாபர் மசூதியை கட்டியிருக்காங்க அதற்குண்டான ஆதாரம் இருக்குன்ட்டு தீர்ப்பில் எழுதியிருக்காங்களா இல்லைங்களே அங்கே பாருங்க மசூதி கட்டுவதற்காக அந்த இடத்தில் இதற்கு முன்பாக இருந்த கட்டிடத்தை இடித்தார்கள் என்பதற்குண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை தொல்லியல் துறை அறிக்கை தெளிவாக சொல்லி அதையும் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க பாருங்க தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பெல்லாம் வழங்க முடியாது தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு தான் பாருங்க உச்சநீதிமன்றத்தில் இதே போல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இதற்கு முன்பாக அங்கே எந்த ஒரு கட்டணமும் இருந்தால் மாதிரி தெரிலன்னு சொல்லி இன்னைக்கு நாங்கள் ஜெயிஷ்டம் ஜெயிஷ்டோன்னு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுகின்ற அந்த கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் இருக்கிற அந்த வழக்கோட உண்மை இதுதான் ஆனால் பாருங்க எப்போவோ எந்த காலத்திலோ யாரோ அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இப்பவும் அதை குறித்தே எங்க பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்போ எந்த காலத்திலையோ எங்கேயோ எந்ததோ இல்லையோ இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கோவிலை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போவும் எங்கள் நாடு முழுக்க இருக்கிற மசூதியை குறித்து பிரச்சனை பண்ணுகிறீங்க தமிழ்நாடு முதல்வர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அந்த ஒரே ஒரு விஷயத்தில் இருக்கிற மூணே மூணு லைனு அந்த மூணு லைனை பார்த்துட்டு எங்களை தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதான்ட்டு யாரையோ குறிப்பிட்டு யாரையும் குறிப்பிடாமல் சொல்லும்போதே இவங்களுக்கு தான் குத்துதுன்னு சொல்லும்போது அப்போது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததோ இல்லையோ ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய ஒருவேளை இருக்கலாம்னு நம்பப்படுகின்ற அந்த இடத்துல கோவில் இருந்ததாக சொல்லி இன்றைக்கு நாடு முழுக்க மசூதிகளை குறிவைத்து பண்ற பிரச்சனை நியாயம்னு சொன்னா அதுவும் கோவிலை முன்னிறுத்தி அந்த காலத்தில் இருந்ததுன்னு சொன்ன கோவிலை முன்னிறுத்தி பிரச்சனை பண்றது நியாயம்னு சொன்னா அதெல்லாம் எந்த காலமோ ஓய் எந்த காலத்திலயோ எப்போவோ நடந்தது இப்பவும் ஏன் அதை வச்சு நீ கேள்வி கேட்குறீங்கன்னு சொன்னா அப்படி கேள்வி கேட்கறதும் அந்த காலத்தை அடக்கி ஒடுக்கி வச்சு இன்றைக்கும் பாருங்க தொடரும் அந்த நிலையை எதிர்த்து கேள்வி கேட்கறதும் நியாயம்தான் ரங்கராஜ் நரசிம்மன் சாருக்கும் சரி ரங்கராஜ் நரசிம்மன் கோ அந்த கூட்டத்துக்கும் சரி ஐப்ராய் எப்படிங்க ஐப்ராய் எப்படிங்கன்னு சொல்லி பாருங்க இந்த காணொலிக்கு முடிவல்ல அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இந்த காணொலியோட தொடர்ச்சியாக கிடையாது இதே விஷயம் தொடர்பாக வேற வேற எபிசோடு வருன்றதை ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கின்னு இந்த காணொலி முடிச்சுக்கணும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலி வந்த எல்லா விஷயத்தையும் குறித்து நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு கருத்து பதிவு பண்ணும்போது ரங்கராஜ் நரசிம்மன் சார் அவர்களை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்